ஒரு நிமிஷம் கேளுங்க. வயசான காலத்தில் பெரியவங்களை நம்ம பார்த்துக்கணும். பெரியவங்க நான் பொதுவாக பொதுவாக சொல்கிறத விட தாய் தந்தையரை பார்த்துக்கிறது நம்மளோட கடமைங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. மூணு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க உங்களுக்கு தவறு நிறைய இழைத்திருக்கலாம், இல்லை பாரபட்சமாகவும் நடந்திருக்கலாம். அது அவங்களோட அறியாமையினால் அவங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு தெளிவு இருக்கோ அவ்வளோதான் அவங்க பண்ணியிருப்பாங்க. உங்கள் தாய் தந்தையருங்கிறனால உங்களை விட அவங்களுக்கு ஜாஸ்தி தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, புரிதல் இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருந்திருக்கோ, எந்த அளவுக்கு அவங்க படிச்சிருக்காங்களோ, எந்த அளவுக்கு அவங்க சமுதாயத்தை பார்த்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்திருக்கலாம். அது உங்களை பாதிச்சிருக்கலாம். அதோட விளைவு நீங்கள் உங்களோட நிறுத்திக்குங்க. உங்களோட அடுத்த ஜெனரேஷனில் உங்களோட டிஎன்ஏ வழியாக போகாமல் அதை பார்த்துக்குங்க. அது உங்கள் கையில் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? மன்னிச்சிடலாம் இல்லையா, மறந்துடலாமே இதெல்லாமே நிகழ்வெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க உங்கள் தாய் தந்தையர், அவங்களும் தவறு செய்ய மனிதர்கள் தானே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டுங்க, வயசாக வயசாக எலும்புகள்லாம் தேய்மானம் ஏற்படும், உடம்புல சத்து குறையும். நீங்கள் தயவுசெய்து அவங்களுக்கு இந்த ஆயுர்வேதால நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அது முடிஞ்சால் நீங்கள் அவங்களுக்கு அது பரிந்துரைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஆயுர்வேதா டாக்டர்ஸை வீட்டுக்கு போய் அவங்கள பார்த்துக்கிற மாதிரியும் நீங்கள் பண்ணுங்கள். இது உங்களால் முடியும். முதல்ல மன்னிச்சிடுங்க, மறந்துடுங்க. ரெண்டாவது, அவங்க ஒரு குழந்தையாக மாறுறாங்கிறது நீங்கள் உணரணும். மூணாவது விஷயம், எல்லா கடமைகளும் முடிந்ததுக்கப்புறம் தாய் தந்தையர்கள் கோவிலுக்கோ சர்ச்சுக்கோ இல்லை மசூதிக்கோ இல்லை புனித யாத்திரை போகிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஒரு மோட்சத்தையோ இல்லை தன்னை தானும் உணரும் நிலை வரும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு அவங்க போவாங்க. காஷியில் ஒரு இடம் இருக்காங்க, முதியவர்கள் அங்கே வந்து தங்கி அங்கே உயிர் விடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வராங்க. அப்போ எந்த ஒரு ஒரு மனநிலைக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு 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 ஹோம் இருக்குது காசியில். அப்படிப்பட்ட தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் கடைசி காலத்தில் அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கூ கூட போக முயற்சி செய்யுங்களேன். ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட் வாங்க இல்லையா? எப்படி அவங்க சின்ன குழந்தைகள நம்ம கையை பிடிச்சி அவங்க நடத்தி கூட்டு போனாங்க, ஒரு ஒரு சிரிப்புலையும் சந்தோஷத்துலையும் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. பெரியவங்க ஆன உடனே அவங்க நமக்கு இழைத்த தீங்குகளை மட்டும் மனசில் வச்சுக்காம ஏழு ஜென்மம் வேணுமாங்க இந்த கடனை தீக்கிறதுக்கு. தாய் தந்தையர் நம்மளை பார்த்துட்டு இருக்கிற கடனை தீக்கிறதுக்கு ஏழு ஜென்மம் வேணுமா? இந்த ஜென்மத்தில் எவ்வளோ முடியுமோ அவங்களுக்கு திரும்ப நம்ம செய்வோமே, செய்யலாமா? Thank you so much. Bye bye.